சொல்லு ஹாய்.
ஆடி மாதம் குலதெய்வ கோயிலுக்கு போகலான்னு கிளம்புனோம். ஏறி உட்காந்தோடனே எங்கள் அப்பா டக்கர்ஸ் எல்லாம் சன்கிளாசஸ் மாட்டியாச்சு. வாங்குறேன்டா நானும் ஒரு சன்கிளாஸ். periyapalayambhavaniamman கோவில் தான் எங்கள் குலதெய்வ கோவில். அடுத்த நாள் ஆடி கிருத்திகை, அதனால் எல்லோரும் காவடியெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க. கோயில் நெருங்க நெருங்கவே நல்ல கூட்டம். உள்ளே போய் பார்த்தா பயங்கரமான கூட்டம். இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டு நேர்த்தி கடனாக வேப்பஞ்சேலை கட்டுவாங்க. இந்த சாமி ரொம்ப பவர்ஃபுல். ராணாக்கு வேற ஈரோனா ஆகாது. மழை பெஞ்சு தரை எல்லாம் நச நசன்னு இருந்தது. தூக்கு தூக்குன்னு ஒரே அழுக. கடைசியில் இந்த கிரில்லை பிடிச்சி ஏறி நடந்து வந்துட்டான். ஒரு வழியாக எல்லா கூட்டத்தையும் கடந்து சாமி தரிசனம் பண்ணிட்டு வெளியே வந்தாச்சு. இதுதான் உள்ளே இருக்கிற அந்த சாமி. வேண்டிக்கோங்க வேண்டிக்கோங்க, நினச்சது எல்லாமே நிறைவேறும். பிரசாதம் வாங்கிட்டு கொஞ்ச நேரம் உட்காரலான்னா அம்மன் கோவிலில் உட்காந்து கோவிந்தா கோவிந்தான்னு அதுவும் தப்பு தப்பாக பாட்டு பாடிட்டு இருந்தானுங்க ரெண்டு பேரும். சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு வெளியே வந்து பார்த்தா ஸ்ரீனியோட செருப்பை மட்டும் காணோம். தேடி பார்த்துட்டு கிடைக்கலன்னொடனே கிளம்பியாச்சு. பொம்மை கடையை பார்த்தோன்னே இவனுங்க ஒரு ஹால்ட்டை போட்டானுங்க. அதுக்குள்ளே பயங்கர காற்று, சுற்றிலும் பவர் கட் ஆயிடுச்சு. மழை வேற பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. காரை கண்டுபிடிச்சி ஏறிட்டோம். கோயிலில் செருப்பு தொலைஞ்சது நல்லதா கெட்டதான்னு அம்மாவும் புள்ளியும் டிஸ்கஷன்லேயே வந்தாங்க. தொலைச்ச உனக்கு நஷ்டம், போட்டுட்டு போனவனுக்கு நல்லது தான் நினச்சிக்கிட்டேன். வழியிலே சாப்பிட்டு கிளம்பியாச்சு. வருஷத்துக்கு 2 தடவையாவது குலதெய்வம் கோயிலுக்கு போயிடுவோம். நீங்களும் போய் பாருங்க, ஒரு வித்தியாசம் தெரியும். இன்னொரு vlogல பார்க்கலாம். பாய்.